ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி புதன்கிழமைங்க. இன்றைக்கி என்ன ஸ்ரீநிதிக்கு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணேன்னு காட்டுறேனுங்க. இன்றைக்கி குட்டி குட்டி கத்திரிக்காய் வச்சு நம்ம வந்து ஒரு புளி ஊற்றி ஒரு தொக்கு மாதிரி வச்சுருக்கேங்க. அதுக்கு சைடிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ பொரியல் பண்ணியிருந்தேன். ஸ்நாக்ஸுக்கு நட்ஸு கொடுத்து விட்ருக்கேங்க. காக்கா குருவிங்களுக்கும் சாப்பாடு எடுத்து வச்சிட்டேன். காலையிலே ஸ்ரீநிதிக்கு வந்து மாதுளம்பழம் ஜூஸ் அரைச்சி கொடுத்துருந்தேங்க. நீ ட்ராவலில் குடித்தா ஒரு மாதிரி இருக்கும் தங்கம், அதனால் இப்போயே குடிச்சிரு சாமின்னு சொல்லி வீட்லேயே குடிக்க வச்சிட்டாங்க. அதுலேயும் பாதி தான் குடிச்சிருக்கா. குடிச்சிட்டு என்ன சொல்கிறான்னு பாருங்களேன், எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாளுங்க. அதுலேயும் வந்து காவாசி வச்சுட்டான். சரின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஸ்ரீநிதியோட அவுட்ஃபிட் இன்னைக்கு இதுதானுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ரெடி ஆகிட்டாப்புல. நம்ம காக்கா குருவிங்களுக்கும் சாப்பாடு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா. ஒரே குருவிங்கெல்லாம் வெயிட்டிங்கில் இருந்தாங்க.
ஒரே வெயிட்டிங்கில் இருக்காங்க. இரு வரேன். பாய்டா சாமி. ம். பாய் சாமி.
ஸ்ரீநிதி கிளம்பிட்டாப்லைங்க. காக்கா குருவிங்களுக்கும் சாப்பாடு வச்சிட்டோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா அப்பா பார்க்க போயிருந்தேன். அதோட லாங் வீடியோ இன்றைக்கி வரும், பாருங்கள். எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.